அந்த மாவட்ட செயலாளருக்கு ஈடினா என்னன்னு எனக்கு தெரியும். அவர் ஈடினா என்னன்னு தெரியுமா?
படிக்கவே இல்லை, பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கேன்.
இல்ல, அவர் இடி எக்ஸ்பிளனேஷன் தெரியுமா? நம்ம மாவட்ட செயலாளருக்கு நம்ம மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆங்கிலத்தை எழுதி கொடுப்பாருன்னா எழுதி கொடுப்பாரான்னு எனக்கு தெரியல. அவரை நான் அவரை நான் அவமானப்படுத்தல. இல்ல இல்ல, நல்லவர் தான்.
ரெண்டு ஏழை விவசாயிகள், தலித் விவசாயிகள். நான் ரெண்டு நாளா கேட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னும் என்கிட்டே தகவலை சொல்லனா பாருங்க. சொல்லுவாங்க, சொல்லுங்க.
எஸ் சார், ஆனா
நான் பார்ப்பேன். நீதி விசாரணை நீதி விசாரணை போய் நீங்க கேள்வி கேட்கணும். என்கிட்ட கேள்வி கேட்டா நான் கேட்பேன். இப்ப பொங்குது அந்த அம்மா. அந்த அம்மா பேர் என்ன?
நன்றி சார், உங்களோட எனக்கு நீங்கள் பண்ற வார்த்தைகளும் மிக்க நன்றி.
அவங்க டோர் நம்பர் கூட அதுல மென்ஷன் பண்ணல, ஆனா ஜாதி பேரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒண்ணு, அவனுங்க ஏற்கனவே பண்ண எதையாவது திருட்டு வேலையிலிருந்து தன்னை காப்பாத்திக்க பிஜேபியில சேர்ந்திருப்பானுங்க. இல்ல நிறைய திருட்டு வேலை அங்க போய் பண்ணலாம் அப்படின்னு போய் பிஜேபியில சேர்ந்தவனா இருப்பான். புரோக்கர்னு ஒரு புறம்போக்கு பைய சுத்திக்கிட்டு இருக்கான் சவுக்கு சங்கர்னு. அந்த கேடுகட்ட வேலையை விவசாயிகள் கிட்டயும் பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஈடிக்கு விரிவாக்கம் கூட அந்த மாவட்ட செயலாளருக்கு தெரியாதுங்க. அப்பேற்பட்ட தற்குறி தான் அந்த மாவட்ட செயலாளர். ஒரு மாவட்ட செயலாளர் தலையீட்டின் மூலமாவே ஏழை விவசாயிக்கு இடி சம்மன் போகுதுன்னா, ஆனா பெரிய புடுங்கி மயிறு மாதிரி பாடி லாங்குவேஜ் வேற பண்ணுவான் இவன். இவன்லாம் பெரிய மயிருன்னு சொல்லிட்டு அதை கூட்டு வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இந்த கலாட்டா இன்டர்வியூ. அப்படியா சார், ஆ சொல்லுங்க சார். இந்த நாயை ஏன்டா நாயேன்னு பேசினாலே இது நிறைய குலைக்கும் இந்த புரோக்கர் பையனை. ஏ சாரு சாருன்னு பேசினா அப்படியே இவன் பெரிய புடுங்கி மாதிரி. இவன் பண்ற புரோக்கர் வேலை சாதாரண கிடையாது, கோடிகள்ல புரள்ற வேலை. உண்மையிலேயே அமலாக்கத்துறையும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் ஒருத்தன் வீட்டுல ரெய்ட் பண்ணணும்னா அது இந்த புரோக்கர் எச்சப்பைய வீட்டுல தான் பண்ணணும். சீமான் ஒரு பெரிய புரோக்கர் சங்கரு, புரோக்கர் சங்கர் ஒரு குட்டி சீமான், வேற ஒரு வித்தியாசமும் கிடையாது. இவங்க ஏழை விவசாயிங்க கிட்ட இருந்து கருப்பு பணத்தை கட்டுக்கட்டா எடுத்துட்டு வர களத்துல இறங்கின நம்ம மோடி அரசாங்கத்தோட ஈடியை பத்தி தான் பேச போறோம். அதோட சேர்த்து ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இந்த புரோக்கர் பைய சங்கர், சாரி புறம்போக்கு சங்கர் இல்லை இல்லை சவுக்கு சங்கரை பத்தியும் இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். முதல்ல இந்த ஏழை விவசாயிங்க பிரச்சனை, இடி சம்மன் அமைச்சது, இந்த விஷயத்த சுருக்கமாக நான் உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் சொல்லிடுறேன். என்னன்னா, சேலம் ஆத்தூரை சேர்ந்த கிருஷ்ணன் கண்ணன் அப்படிங்கிற ரெண்டு விவசாயிங்க கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி மாதம் ஆறரை ஏக்கர் நிலம் விவசாய நிலம் வச்சிருக்காங்க. அதுல கிழங்கு பயிரிட்டு இருக்காங்க. அதுல பெருச்சாலிங்க தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிலத்தை சுத்தி அனுமதி பெறாம தான் மின்வேலி அமைச்சிருக்காங்க. பெருச்சாலிகளுக்கு அமைச்ச வேலியில ரெண்டு காட்டெருமைகள் சிக்கி செத்துருது. அந்த ரெண்டு காட்டெருமைகளையும் வனத்துறைக்கு அஞ்சி அவங்க நிலத்திலேயே தோண்டி புதைச்சிடுறாங்க. இது எப்படியும் வனத்துறைக்கு தெரிஞ்சிருது. ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ஜனவரி பதினஞ்சாம் தேதி விஏஓ கிராம வட்டார அலுவலர் முன்னாடி வனத்துறை வந்து இந்த ரெண்டு விவசாயிகளையும் விசாரிக்கிறாங்க. வனத்துறை விசாரணையின் போது ரெண்டு விவசாயிகளும் உண்மையை சொல்றாங்க, வாக்கு மூலமா உண்மையை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வேலி அமைச்சோம், காட்டெருமை இறந்துருச்சு, புதைச்சிட்டோம் அப்படிங்கிறத வாக்கு மூலமா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அதே பதினஞ்சாம் தேதி இவங்க ரெண்டு பேர் மேலையும் வனத்துறை காவல் நிலையத்தின் மூலமா வழக்கு பதியப்படுது. ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த விவசாயிகள் மீது வனத்துறை மூலமா வனத்து வன உயிர்கள் பாதுகாப்பு சட்டம் நைன்டீன் செவன்டி டூ ஆக்ட் மூலமா வழக்கு பதியப்படுது. ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் விசாரணை ஆரம்பிக்குது. அதாவது ஜனவரியில வழக்கு பதிஞ்சு ஜூலைல ரெண்டாயிரத்தி பதினேழுல விசாரணை ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர்ல தான் வனத்துறை அதிகாரிகள் கிட்ட அரசு தரப்பு சாட்சியங்களை அவங்க கிட்ட வாக்குமூலம் வாங்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தீர்ப்பு வருது. என்ன தீர்ப்பு வருது அப்படின்னா, இந்த ரெண்டு விவசாயிகளும் அந்த வனவிலங்கை வேட்டையாடி தான் கொன்னாங்க அப்படின்னு எந்த ஆதாரமும் வனத்துறையிடமிருந்து சமர்ப்பிக்கப்படாததுனால இந்த கேஸ் வந்து டிஸ்போஸ் செய்யப்படுது, தள்ளுபடி பண்ணிடுறாங்க. விவசாயிகளை இந்த வழக்கிலிருந்து விடுதலை பண்ணிடுறாங்க, விடுவிச்சிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த வழக்கு முடிஞ்சு போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இடி இவங்க மேல வழக்கு தொடுக்குது. இடி எந்த பிரிவின் கீழே இந்த விவசாயிங்க மேல, இந்த ஏழை விவசாயிகள் மேல வழக்கு தொடுக்குது அப்படின்னா P M L A, prevention of money laundering act two thousand two வழக்கு பதிவு பண்ணிட்டு வனத்துறை கிட்ட டீட்டெயில் கொடுங்க, தகவல்லாம் கொடுங்க கேஸ் சம்பந்தமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமலாக்கத்துறை வந்து வனத்துறைக்கு ஒரு கடிதம் எழுதுது. எப்ப கடிதம் எழுதுறாங்கன்னா மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு கடிதம் எழுதுறாங்க. இவங்க மேல எந்த குற்றமும் இல்லைன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே கேஸ் தள்ளுபடி ஆகுது. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வழக்கு தொடுக்கிறாங்க. ஆவணம் கேட்டு வனத்துறைக்கு எப்ப கடிதம் எழுதுறாங்க இடி அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாசம் கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்துக்கு வனத்துறையிடமிருந்து எந்த பதிலும் வரல, எந்த ஆவணமும் அவங்க அனுப்பல. ஏன் அப்படின்னா அவங்க மேல குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேஸே தள்ளுபடி ஆயிடுச்சு. இவங்க கிட்ட எந்த ஆவணமும் இல்லை அப்படிங்கிறதுனால எந்த எந்த ஆவணமும் இடிக்கு இவங்க அனுப்பல. அதுக்கப்புறம் வனத்துறை கிட்ட இருந்து எந்த ஆவணமும் வழங்கப்படாததுனால இடி அமலாக்கத்துறையில ரித்தேஷ் குமார் அப்படிங்கிற அதிகாரி என்ன பண்றாருன்னா ரெண்டு ஏழை விவசாயிகளுக்கும் தனித்தனியா சம்மன் அனுப்புறார். அனுப்புற சம்மன்ல அவங்க ஜாதி பேரையும் குறிப்பிட்டு சம்மன் அனுப்புறாரு. இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா அவங்க டோர் நம்பர் கூட அதுல மென்ஷன் பண்ணல, ஆனா ஜாதி பேரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த சம்மன் எப்ப அனுப்பப்படுதுன்னா ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஆறு மாசத்துக்கு முன்னாடி அனுப்பப்படுது. எப்ப ஆஜராகணும்னு ஜூலை மாசம் ஆஜராகணும்னு அனுப்பப்படுது. இதுதான் நடந்த விஷயம். அதுக்கப்புறம் தான் இப்ப யூடியூப் அந்த மாதிரி எல்லாம் பேசு பொருளாகி எல்லா இடத்துலயும் இந்த செய்தி போய் சேர்ந்துருக்கு ஆறு மாசம் கழிச்சு தான். இப்ப இதுக்கு பின்புலம் உள்ள செய்தி, விவசாயிகள் தரப்புல சொல்லப்படுற செய்தி என்ன அப்படின்னா, பிஜேபி மாவட்ட செயலாளர் குணசேகரன் ஒருத்தர் இருக்காப்ல. அங்க பிஜேபியில் இருந்தாலே இருக்கிற பூரா பயிலும் அயோக்கிய பயலாவும் திருட்டு பயலாவுமே இருக்கான். உங்களை சுத்தி யாராவது பிஜேபி கட்சியில நான் பெரிய ஆளா இருக்கேன், பொறுப்புல இருக்கேன், மாவட்ட செயலாளராக இருக்கேன், ஒன்றிய செயலாளர் செயலாளராக இருக்கேன் அப்படின்னா அவனுங்களை எல்லாம் பார்த்து அப்படியே பிரமிப்பாலாம் பார்க்காதீங்க. ஒண்ணு, அவனுங்க ஏற்கனவே பண்ண எதையாவது திருட்டு வேலையிலிருந்து தன்னை காப்பாத்திக்க பிஜேபியில சேர்ந்திருப்பானுங்க. இல்ல நிறைய திருட்டு வேலை அங்க போய் பண்ணலாம், நிறைய த திருட்டு வேலை, கொலை பண்ணலாம், கொள்ளையடிக்கலாம், பாலியல் வன் வன்கொடுமை பண்ணலாம் அப்படின்னு அந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு போய் பிஜேபியில சேர்ந்தவனா இருப்பான். அதனால பிஜேபியில கட்சியில இருக்கா இல்ல நிர்வாகியா இருக்கா பொறுப்புல இருக்கான் அப்படின்லாம் எவனையும் பெருசா மதிச்சு வியப்பாலாம் பாத்துறாதீங்க. எல்லாம் அயோக்கிய பயலாதான் பிஜேபியில போய் சேர்ந்திருப்பான். அந்த கட்சியோட லட்சணமே அப்படித்தான். அப்படி குணசேகரன் அப்படிங்கிற அந்த மாவட்ட செயலாளர் என்ன பண்ணியிருக்கான், இந்த ஏழை விவசாயிகள் இவங்களை பெருசா ஆதரவு இல்லாத பட்டியலினத்த மக்களா இருக்காங்க, இவங்க கிட்ட அவங்க நிலத்தை மிரட்டி அடிச்சு புடுங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயம் பண்ண விடாம பண்றது, அவங்களுக்கு விவசாயம் டிராக்டர் உழுக யாராவது வந்தா டிராக்டர் ஓட்டுறவங்களை அடிச்சு விரட்டுறது, அவங்க அதை மீறியும் விவசாயம் பண்ணும்போது அறுவடை பண் அறுவடை பண்ற இயந்திரத்தை அடிச்சு விரட்டுறது, இல்லை அவங்கள அறுவடை பண்ண விடாம தடுக்கிறது, விவசாயம் பண்ண விடாம தடுக்கிறதுன்னு தொடர்ந்து குடைச்சல் கொடுத்து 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 அவங்க நிலத்தை அபகரிக்க முயற்சி பண்ணியிருக்காப்ல அந்த மாண்புமிகு மாவட்ட செயலாளர் பிஜேபிக்காரன். இந்த வனத்துறை போட்டு டிஸ்போஸ் ஆன அந்த வழக்கு மூலமா இடியை பயன்படுத்தி விவசாயிகளை மிரட்டிருக்கிறதா அப்படிதான் செய்திகள் வெளியே வருது. மிரட்டி பணிய வைக்க அவங்கள முயற்சி பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுல தொடர்ந்து பல அரசியல் தலைவர்களும் சமூக வலைதளங்களும் பல சமூக செயற்பாட்டாளர்களும் அந்த ஏழை விவசாயிகளுக்கு ஆதரவா குரல் கொடுத்ததன் விளைவா இறுதியா இடி தன்னோட நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கியிருக்கு. அமலாக்கத்துறை வந்து நாங்க அந்த கேஸை கைவிட போறதா பின்வாங்கியிருக்கு. இப்ப இதுல இருக்கிற முக்கியமான கேள்வி நமக்கு என்னன்னா, ஏற்கனவே நம்ம அமலாக்கத்துறை அதிகாரி லஞ்சம் வாங்கி கைதானதை பார்த்திருப்போம். இப்போ கோவணம் கட்டிட்டு சுத்திட்டு இருக்கிற ஏழை விவசாயிகளோட நிலத்தை அபகரிக்கிற அயோக்கிய பயலுக்கு துணை போற மாதிரி அமலாக்கத்துறை செயல்பட்டிருக்கிறதையும் நம்ம இப்ப இந்த விஷயத்துல பாக்குறோம். கருப்பு பணத்தை கண்டுபிடிக்க அலுவலகத்தை நடத்துங்கடா அப்படின்னா முறைகேடான பண பரிவர்த்தனையை தடுக்கிறதுக்கு உங்க அலுவலகத்தையும் ஆபீசர்களையும் பயன்படுத்துங்கடா அப்படின்னா, எங்க மாதிரியான ஏழை விவசாயிகள் கிட்ட இருக்கிற கோவணத்தையும் உருவிட்டு போயிடலாம்ல நீங்க அலுவலகத்தை நடத்துறீங்க. உங்களுக்கு அந்த விவசாயிகள் மேல வழக்கு தொடுக்க உந்துதலா இருந்தது யார்? காட்டெருமைகள் இருந்த அந்த கேஸ் ஃபைல் ஆன அந்த கேஸ் மூலமா நாங்க இடி உள்ள வருது, அவங்களோட அக்கௌண்ட்டை நாங்க செக் பண்றோம். அக்கௌண்ட்டை செக் பண்ணா அக்கௌண்ட்டை செக் பண்ணா என்ன இருக்கும் அந்த அக்கௌண்ட்ல? நீங்க மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு காசு புடிச்சு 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 மைனஸ்ல போய் மைனஸ்ல தான் இருக்கும் அந்த அக்கௌண்ட்டு. வேற என்ன இருக்கும்? நீங்க அந்த வனத்துறை கேஸ் மூலமா தான் உள்ள வரீங்கன்னா, கடந்த ஆறு வருஷத்துல தமிழ்நாட்டுல வன விலங்குகள் கொல்லப்பட்டு ஃபைலான கேஸ் வந்து வெறும் நாலு கேஸ் தான். ஆனா உத்தரப்பிரதேசத்திலையும் ராஜஸ்தான்லயும் வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான வழக்குகள் பதிவு செய்யப்படுது. எத்தனை இந்த மாதிரியான வனத்துறை வழக்குகள் மேல எந்தெந்த மாநிலங்கள்ல எத்தனை வழக்கை இடி அமலாக்கத்துறை இது வரைக்கும் போட்டிருக்கு?
இதே தமிழ்நாட்டுல ஆறு வருஷத்துல நாலு வழக்கு தான் பதிவாயிருக்கு. நாலு பேருக்கும் நீங்க சம்மன் அனுப்பிச்சிட்டீங்களா? இப்படிப்பட்ட யோகியதையை வச்சுக்கிட்டு வருமானத்துக்கு அதிகமான சொத்தை நாங்க தேடி கண்டுபிடிச்சிடுறோம், ப சட்டவிரோத பணி பணப்பரிவர்த்தனை, வெளிநாட்டுல பதுக்கி வச்சிருக்கிறத எடுத்துட்டோம், முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுச்சு, நாலு லேப்டாப்பை தூக்கிட்டு போயிட்டோம், அஞ்சு செல்போனை தூக்கிட்டு போயிட்டோம் அப்படின்லாம் நியூஸ் விடுறதெல்லாம் இனிமே எவனாச்சும் பார்த்தா உங்களை பார்த்து சிரிப்பா. விவசாயிகள் கிட்ட போய் நீங்க கருப்பு பணத்தை அள்ளி வாரிட்டு வந்துடுறீங்களா? அதுக்கப்புறம் நம்ம இந்த புரோக்கர் பையன்கிட்ட வருவோம். இந்த புரோக்கர்னு ஒரு புறம்போக்கு பையன் சுத்திக்கிட்டு இருக்கான் சவுக்கு சங்கர்னு. அந்த கேடுகட்ட வேலையை விவசாயிகள் கிட்டையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அண்ணாமலையே பேட்டி கொடுக்குறாரு. அந்த மாவட்ட செயலாளர் யாருன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. ஈடிக்கு விரிவாக்கம் கூட அந்த மாவட்ட செயலாளருக்கு தெரியாதுங்க. அப்பேற்பட்ட தற்குறி தான் அந்த மாவட்ட செயலாளரை. நான் சொல்லலைங்க, ஈடிக்கு விரிவாக்கம் கூட தெரியாதுன்னு அண்ணாமலை தான் அந்த மாவட்ட செயலாளரை பத்தி சொன்னார். ஈடிக்கு விளக்கம் கூட தெரியுமான்னு தெரியாது அந்த மாவட்ட செயலாளர் தற்குறி பையனுக்கு. அவன் போய் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பானா? அவன் சொல்லியெல்லாம் ஈடி போய் பாயுமா? நம்ம யோசிக்கணும். ஒரு மாவட்ட செயலாளர் தலையீட்டின் மூலமாவே ஏழை விவசாயிக்கு ஈடி சம்மன் போகுதுன்னா அண்ணாமலை மாநில தலைவர். அப்போ அண்ணாமலைக்காக எத்தனை பர்சனல் காரணங்களுக்காக எத்தனை சம்மன்கள் போயிருக்கும்? அண்ணாமலையோட பர்சனல் பழிவாங்கல்லாம் இதுல நடந்திருக்குமான்ற கேள்வி நமக்கு எழ எழுமா எழாதான். முறைகேடான பணப்பரிவர்த்தனையை கொண்டு கண்டுபிடிக்கிற ஒரு துறை வந்து ஏழை விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்புது. அதுக்கு வந்து முட்டு கொடுக்குறான் இந்த புறம்போக்கு புரோக்கர் பையன் வந்து முட்டு கொடுக்குறான். ஆ, இது அமைச்சர் அமைச்சர் யாராவது அவங்கள பினாமியா வச்சு வாங்கி போட்டிருக்கலாம் இல்லையா? அமைச்சர் வந்து ஒரு ஆறு ஏக்கர் நிலத்தை ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, இதுவும் ஐம்பது வருஷமா அந்த நிலம் வந்து அந்த கிருஷ்ணன் கண்ணனோட நிலமா இருக்கு. அவங்க சொந்த உழைப்புல வாங்கின நிலம், பா கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி அதுல இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பிஜேபிக்கார வெண்ண பண்ற டார்ச்சர்ல விவசாயம் கூட பண்ண முடியாம வெறும் காலியா கிடக்க அந்த நிலம், ரேஷன்ல அரிசி வாங்கி சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நடமாடுறதே குச்சி வச்சுக்கிட்டு தான், அந்த சப்போர்ட்னால தான், கம்போட சப்போர்ட்னால தான் அவங்களால நடமாட முடியுது. அப்பேற்பட்டவங்களுக்கு இடி சம்மன் அனுப்புது, அப்பேற்பட்டவங்களை பிஜேபி சேர்ந்து மிரட்டுது, அப்பேற்பட்டவங்க பிஜே அமைச்சர்களோட பினாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த புறம்போக்கு பைய புரோக்கர் சங்கர் வந்து பேசுறான். அவனுக்கு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் பணம் பணம் பணம்ன்ட்டு புரோக்கர் வேலை தான் அவனுக்கு ரொம்ப முக்கியம். அவன் எல்லாத்துலயும் இப்படிதான் வாய் வைப்பான். அந்த புரோக்கர் பைய சங்கர் அயோக்கிய பையன். அவனுக்கு மக்கள் பக்கம் நிக்கணும், ஒடுக்கப்பட்டவங்க பக்கம் நிக்கணும் அப்படிங்கிற எந்த குறைந்தபட்ச நேர்மையும் கிடையாது அந்த புரோக்கர் அயோக்கிய பையனுக்கு. அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு எத்தனை லட்சம் எத்தனை கோடி, நீ எனக்கு எத்தனை லட்சம் எத்தனை கோடி கொடுப்ப, உன் பக்கம் நான் பேச. விவசாயிகள் கொடுக்க முடியுமா? ரேஷன்ல அரிசி வாங்கி சாப்பிட்டு இருக்கிற கோவணம் கட்டிட்டு சுத்துற அந்த கோவணத்தையே உருவ பாக்குறானுங்க இவனுங்க. அப்படி கோவணம் கட்டிட்டு சுத்துற விவசாயிகள் இந்த புரோக்கர் பையனுக்கு எப்படி லட்ச லட்சமா காசு தர முடியும்? தர முடியாது. அப்ப டிஃபால்ட்டா யார் இந்த புரோக்கர் பையனுக்கு காசு தருவா? பிஜேபி காரன். ஈடியவே அமைச்சிருக்கான். இந்த புரோக்கர் பையனுக்கு நாலு எலும்பு துண்டு அள்ளி கட்ட இருந்தா வாயில ஆணு வாய் தரேன் ரெண்டு கட்டை வாயில வச்சிருக்க மாட்டானா?
அப்போ கட்டு வாங்கின இடத்துக்கு விசுவாசமா பேசுறான். இவன் ஸ்ரீமதிக்கு எதிராக என்ன வேணா பேசலாம், கள்ளக்குறிச்சி வழக்குல ராம்குமாருக்கு எதிராக என்ன வேணா பேசலாம், தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல சுட்டு கொல்லப்பட்ட பதினாலு பதினஞ்சு பேருக்கு எதிராக என்ன வேணா பேசலாம். யாரு இவனை எதிர்த்து பேச போறாங்க? யார் இவனை எதிர்த்து டிஃபெண்ட் பண்ண போறாங்க? வழக்கு தொடுக்க போறாங்க? என்ன பண்ண போறாங்க? இவனை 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 அஜெண்டா செட் பண்ணணும், மக்களுக்கு பொய்யை பரப்பணும். அதுக்கு யார் எலும்பு துண்டை எடுத்துட்டு வந்து நேரா இவன் வாயில வைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவா இவன் பேசிட்டு குலைச்சிட்டு போயிட்டே இருப்பான். ஆனா பெரிய புடுங்கி மயிறு மாதிரி பாடி லாங்குவேஜ் வேற பண்ணுவான் இவன். இவன்லாம் பெரிய மயிருன்னு சொல்லிட்டு அதை கூட்டு வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இந்த கலாட்டா இன்டர்வியூ இந்த இடி சம்பந்தமா கொடுத்ததை பார்த்தேன். ஏத்தாப்புல உட்கார்ந்துட்டு இருக்கிற பத்திரிகையாளர் நெறியாளர் வேற சொல்லிக்கிறான், ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லாம இந்த புரோக்கர் பையனெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான். சும்மா ஆ அப்படியா சார், ஆ சொல்லுங்க சார். இந்த நாயை ஏன்டா நாயேன்னு பேசினாலே இது நிறைய குலைக்கும் இந்த புரோக்கர் பையனை. ஏ சாரு சாருன்னு பேசினா அப்படியே இவன் பெரிய புடுங்கி மாதிரி உட்காந்துட்டு போய் அப்படியே ஆ அப்படியே இவனுக்கே கொடுக்கலையா அந்த காப்பியை, என்னது சம்மன் காப்பி இவனுக்கு கொடுக்கலையா? நீ யாரா புரோக்கரு? நீ ஒரு புரோக்கர் பைய, அயோக்கிய பைய, உனக்கு ஏன்டா சம்மன் கொடுக்க போறாங்க? அதுவும் அந்த வக்கீல் பேர் வேற தெரியலையா அவனுக்கு. அது யார் அந்த வக்கீலு? அந்த விவசாயிகளுக்காக ஆஜராகிற அந்த அந்த வக்கீல் பேர் என்ன? ஏண்டா பேர் தெரியாமையா ஃபோன் பண்ணி அவங்க கிட்ட டீட்டெயில் கேட்டுட்டு இருந்தா பேசிட்டு இருந்தேன். ஏண்டா புரோக்கர் நாய, பேர் தெரியாம அவங்களுக்கு எப்படி நீ ஃபோன் பண்ண? ஃபோன் பண்ணி அவங்க கிட்ட பேசின ஆடியோ வெளியே வந்துச்சா இல்லையா? பேர் தெரியாத மாதிரி இவர் சீன் போடுறாராம். எங்க எலும்பு துண்டை வாயில வைப்பாங்களோ, யார் வாயில வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசுறதானே தவிர இவன் வேலை. இவன் இந்த புரோக்கர் பைய கையில எடுக்கிற விஷயங்கள்லாம் நீங்க எடுத்து யோசிச்சு பாருங்க, பணம் வர்றதா மட்டும்தான் இருக்கும். யூடியூப்ல பேசுற விஷயம் எல்லாமே ஏதாவது ஒரு பக்கம் டிமாண்ட் பண்ணி காசு வாங்குற விஷயமா தான் இருக்கும். நீங்க எந்த ஒரு சமூக பிரச்சனையும் எடுத்து அவன் பேசவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு அதுல இருந்து எலும்பு கிடைக்காது, யாரும் எடுத்துட்டு வந்து வாயில வைக்க மாட்டாங்க அவனுக்கு. இவன் பண்ற புரோக்கர் வேலை சாதாரண கிடையாது, கோடிகள்ல புரள்ற வேலை. உண்மையிலேயே அமலாக்கத்துறையும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் ஒருத்தன் வீட்டுல ரெய்ட் பண்ணணும்னா அது இந்த புரோக்கர் எச்சப்பைய வீட்டுல தான் பண்ணணும். எப்படா நீ புரோக்கர் வேலை பார்த்தா கூட உனக்கு எவ்வளவு சொத்து வந்துச்சு, இப்படி கார் வந்துச்சு, இவ்வளோ பெரிய ஆஃபீஸ் வந்துச்சு அப்படின்னு இந்த புரோக்கர் பயலு பையகிட்ட லஞ்ச ஒழிப்புத்துறையும் இந்த புரோக்கர் பையகிட்ட அமலாக்கத்துறையும் போனா இந்த புரோக்கரோட வேலை வெட்ட வெளிச்சமாயிடும். ஆனா இந்த புரோக்கர் பைய வாயில எலும்பு வாங்குறது ஃபுல்லா இவங்களுக்கு சாதகமா அப்படிங்கிறதுனால எதுவும் போகாது அவன் பக்கம். அவன் இஷ்டத்துக்கும் பேசலாம், அவனை யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஏதோ இந்த ஜி ஸ்கொயர் விஷயத்துல தான் ஜி ஸ்கொயர் அவன் மேல கேஸ் போட்டு அவன் அந்த மாதிரி பொய்யா பேசிக்கிட்டு இருக்கான் அந்த புறம்போக்கு புரோக்கரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடுத்தாங்க. அதுக்கு போய் சாஷ்டாங்கமா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு வந்துட்டான். ஏழை விவசாயிகளுக்கு பிரச்சனை சீமான் வந்து குரல் கொடுத்துருக்கணுமே அப்படின்லாம் யாருனாவது ஆச்சரியப்பட்டீங்கன்னா ஆச்சரியப்படாதீங்க. சீமான் குரல் கொடுத்துருக்கணும்னா புரோக்கர் சங்கர் மாதிரியே வந்து விவசாயிகளுக்கு எதிராக தான் குரல் கொடுத்துருக்கணும். இவங்க காட்டப்படுறவங்க ரெண்டு பேரும் ஏழை விவசாயிகள், வயதானவர்கள், கம்ப ஊனிக்கிட்டு நடந்துகிட்டு இருக்கிறவங்க, அவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லாதவங்க. நாம விவசாயி சின்னத்தை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எதிராக பேசினா நம்ம டவுசர் கிழிஞ்சு போயிடும் அப்படின்னு தான் சீமான் அமைதியா இருந்திருப்ப அமைதியா இருக்க இருந்ததுக்கான காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. ரொம்ப சிம்பிளா சொன்னோம்னா சீமானும் புரோக்கர் சங்கரும் ரெண்டு பேரும் ஒண்ணுதான். சீமான் ஒரு பெரிய புரோக்கர் சங்கரு, புரோக்கர் சங்கர் ஒரு குட்டி சீமான், வேற ஒரு வித்தியாசமும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான். சீமான் வந்து யூடியூபரா இருந்து யூடியூப்ல பேசி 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 பிரபலமாகி ஒரு கட்சி அப்படி அங்க வசூலு வெளிநாட்டு வசூலு அப்படின்னு, அதாவது இதை விட அது பெரிய வசூலா இருக்குன்னு அங்க போயிட்டாப்ல. சவுக்கு சங்கர் வந்து புரோக்கர் சங்கர் வந்து இப்போ சீமான இடத்த பிடிக்கிறதுக்காக அங்க இங்க இங்கன்னு யாரெல்லாம் வாயில வைக்கிறாங்களோ அங்கெல்லாம் எலும்பு கவ்விக்கிட்டு கவ்விக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். வேற ஒரு வித்தியாசம் கிடையாது. சீமான் ஒருபோதும் பாதிக்கப்படுற மக்களுக்காக குரல் கொடுக்குற ஆளே கிடையாது. எங்க லாபம் வருது? நீங்க இது இது வந்து வேற ஆளா இருந்தா சீமானும் களத்துல இருப்ப, டேய் புரோக்கர் சங்கர் எனக்கும் பங்கை வெட்டுறா, நீ மட்டும் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்க, எனக்கும் ஒரு பங்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு புரோக்கர் சங்கர் என்ன பேசுறானோ அதுக்கு ஒரு பிரஸ் மீட்டை வச்சு இவரும் பேசி இவரு ஒரு கலெக்ஷன், இவருக்கு ஒரு சூட் கேஸ் போயிருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. இந்த எச்ச புரோக்கர் பேசுறத சில ஆயிரம் பேர் பாக்குறாங்கிற திமிர்ல தான் அவன் பேரம் பேசிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். நீங்க அந்த புரோக்கர் பைய பேசுறத என்னடா நாய அப்படின்னு கூட கண்டுக்காம விட்டீங்க அப்படின்னா அவனோட பேரம் பேசுற கொழுப்பு அடங்கும். பகுத்தறிவோடு பயணிப்போம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.